பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டதின் தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
திருச்சிறுபுலியூர். மூலவர் அருள்மாகடல் சலசயன பெருமாள், bujagasayanam, தெற்கே திருமுக மண்டலம். உற்சவர் கிருபா சமுத்திர பெருமாள். தாயார் திருமாமகள் நாச்சியார். உற்சவர் தயாநாயகி. தீர்த்தம் மானச புஷ்கரணி, அனந்த சரஸ். விமானம் நந்தவர்தன விமானம். புஜங்க சயனத்திலேயே மிகச்சிறிய திருவுருவம் இது. இதை பற்றி ஆழ்வார் குறைபட, உமது குறை தீர நமது மிகப்பெரிய திருவுருவை திருக்கண்ணமங்கையில் காணும் என்று பெருமாள் அருளி செய்ததாக ஒரு வரலாறு கூறுகிறது. அனந்தனுக்கு கருடனிடமிருந்து அபயமளித்த ஸ்தலம். வியாக்கிரபாதர் புலிக்கால்களையும் கைகளையும் கண்களையும் சிவபெருமானை தவம் செய்து பெற்று சிவன் ஆக்ஞைப்படி இவ்விடத்தில் பெருமாளை பூஜித்து வைகுண்டம் அடைந்தபடியால் இந்த ஸ்தலத்திற்கு சிறுபுலியூர் என்று பெயர் வந்தது. அவருடைய பிம்பத்தை பெருமாளின் திருவடி கீழ் பிரதிஷ்டை செய்து பூஜிக்கும் வழக்கம் இங்கே உள்ளது. திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
கருமாமுகிலொருவா கனலொருவா புனலொருவா பெருமாள் வரையுருவா பிறருருவா நினதுருவா திருமாமகள் மருவும் சிறுபுலியூர் சலசயனத்து அருமா கடலமுதே உனதடிய சரணாமே.
திருத்தலைச்சங்க நாண்மதியம். மூலவர் naanmathiya perumal, வெண்சுடர் பெருமாள், நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். உற்சவர் viyomajothipiraan, வெண்சுடர் பிரான், லோகநாதன். தாயார் தலைச்சங்க நாச்சியார். உற்சவர் செங்கமலவல்லி தாயார். தீர்த்தம் சந்திர புஷ்கரணி, விமானம் Chandra vimaanam. திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
கண்ணார் கண்ணபுரம் கடிகை கடிகமழும் தன்னார் தாமழசூழ் தலைச்சங்க மேல் திசையுள் விண்ணோர் நான் மதியை விரிகின்ற வெண்சுடரை கண்ணாரக் கண்டு கொண்டு களிக்கின்னதிங்கென்னு கொலோ.
thiru indhaloor. பரிமள ரங்கநாதன் மருவினிய மைந்தன் என்றும் திருநாமம் சுகந்தவனநாதன், வீரசயனம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் பரிமள ரங்கநாயகி, சந்திரசாப விமோச்சனவல்லி, புண்டரீகவல்லி என்ற பெயர்கள். தீர்த்தம் இந்து புஷ்கரணி, விமானம் வேத சக்கர விமானம்.
சயன திருக்கோலத்தில் 4 புஜங்கள் உள்ளன. தலைமாட்டில் காவேரி தாயாரும் கால்மாட்டில் கங்கை தாயாரும் அமர்ந்திருக்கின்றனர். ஐப்பசி மாதம் முழுவதும் இங்கே விழாக்கோலம் பூண்டிருக்கும். காவேரியும் சமுத்திரமும் சங்கமம் ஆகும் இடத்தில் கடைமுக ஸ்நானம், முடவன் முழுக்கு ஸ்நானம் மிகவும் விசேஷம். இந்த ஸ்தலம் குழந்தை பேருக்கு பிரார்த்தனை ஸ்தலமாக பிரபலம். முத்துசுவாமி தீட்சிதரும் இப்பெருமாள் பெயரில் கீர்த்தனைகள் இயற்றியுள்ளார். திருமங்கையாழ்வார் மங்களாசாசனம் செய்த ஸ்தலம்.
நும்மைத் தொழுதோம் நுந்தம் பணி செய்திருக்கும் நும்மடியோம் இன்மைக்கின்பம் பெற்றோம் எந்தா இந்தளூரீரே. எம்மை கடிதா கருமமருளி ஆவா வெண்ணிறங்கி நம்மையொரு கால் காட்டி நடந்தால் நாங்களுய்யோமே.